ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடியோட சீசன் டுவெலோட பிளேயர் ஆக்ஷன் டே ஒன்று பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலைக்கு வாங்கப்பட்ட ஒரு அஞ்சு வீரர்களை பார்க்கலாம். Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா எந்த பிளேயரை எடுத்திருக்காங்கன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பிகேஎல் சீசன் டுவெலோட ஆக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்று ஜூன் ஒன்றாம் தேதி நடக்க போகுது. மே முப்பதுன்னு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீஸ்டார்ட் தான் பண்ண போறாங்க. Tamil Thalaivas இந்த பிளேயர் ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு டாப் டூ ரைடரை தான் பார்த்தீங்கன்னா பிக் பண்ணியிருக்காங்க. Pawan Sherawat பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்திருக்காரு தமிழ் தலைவாஸுக்கு. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா இவரை ஐம்பத்தொன்பது கோடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏலத்துல எடுத்திருக்காங்க. ஒரு நல்ல பிரைஸ் தான் பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத்தை பிக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ரைடரான அர்ஜுன் தேஷ்வாலை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஜெய்ப்பூருக்காண்டி நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. இவரை பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas ஒன்று புள்ளி நாற்பது கோடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏலத்துல வாங்கியிருக்காங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிரைஸ் தான் கொடுத்துருக்காங்க Tamil Thalaivas. தமிழ் தலைவாஸ்ல பேலன்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போகிற ஆக்ஷன்ல ஐம்பத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் தான் வச்சிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினாறு பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்ல இருக்காங்க. மீதி இருக்க அமௌண்ட் வச்சு ஒரு நல்ல கவர்ஸ் டிஃபெண்டர் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். நேற்று நடந்த டாப் ஃபைவ் பைஸாக பார்த்துடலாம். இந்த லிஸ்ட்ல ஃபிஃப்த் பிளேஸ்ல Arjun Deshwal தான் இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஏ பிளேயர் ரைடரு. இவரை Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுத்திருக்காங்க. நம்பர் ஃபோர்ல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்கிட் ஜக்லான் தான். இவர் ஒரு ஆல்ரவுண்டர், கேட்டகரி பில இருக்காரு. இவரை பட்னா பைரேட்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பத்தேழு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுத்திருக்காங்க. நம்பர் த்ரீல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஷு மாலிக் தான். இவர் டெல்லியோட ரைடர் தான். இவரை பார்த்தீங்கன்னா எஃபிஎம் கார்டு மூலயமா ஒரு கோடியே தொண்ணூறு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஏல தான் இருக்காரு. நம்பர் டூல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவாங் தான். இவர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் பட்னா பைரேட்ஸுக்கு வந்து அருமையாக விளாண்டு கொடுத்தாரு. ரைடர் தான். இவர் கேட்டகரி ஏல தான் இருக்காரு. இவரை பெங்கால் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபது லட்சத்துக்கு ஏலத்தில் எடுத்திருக்காங்க. நம்பர் ஒன்ல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரானியன் பிளேயரான முகமது ரசா சாதுலவி தான். இவர் பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஏல இருக்காரு, ஆல்ரவுண்டர். இந்த பிளேயரை குஜராத் ஜெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சத்துக்கு ஏலத்தில் இருக்கு. Tamil Thalaivas நீங்க நடக்க போற ஆக்ஷன்ல எந்த பிளேயரை பிக் பண்ணுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.